மதுரையில் தமிழக வெற்றிக் கழக உலக மகளிர் தினவிழாவில் பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டி கோயிலில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மதுரையில் தமிழக வெற்றிக் கழகம் புறநகர் தெற்கு மாவட்டம் தே. கல்லுப்பட்டி தெற்கு ஒன்றியம் சார்பாக பேரையூரில் தனியார் மண்டபத்தில் மாவட்ட பொறுப்பாளர் சதீஷ் தலைமையில் ஒன்றிய செயலாளர் சுந்தரம் ஏற்பாட்டில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. முன்னதாக பேரையூர் மேலப்பரங்கிரி சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டி சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். சமுதாயத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யும் வகையில் பெண்கள் விழிப்புணர்வு மற்றும் தைரியத்துடன் இருக்க பிரச்சார நோட்டீஸ் பொதுமக்களிடையே வழங்கப்பட்டது. தனியார் மண்டபத்தில் பெண்களுக்கான கோலப் போட்டி, மாணவிகளுக்கான சிலம்பம் போட்டி, பேச்சு போட்டி மற்றும் மாணவர்களிடையே சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது. போட்டியில் வென்ற சிறப்பு மகளிர் மற்றும் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. சமுதாயத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு குரல் கொடுக்கும் வகையில் கையெழுத்து இயக்கம் பலகையில் மகளிர் மற்றும் மாணவ, மாணவிகள் கையெழுத்திட்டனர். விழாவில் தமிழக வெற்றிக் கழக மாவட்ட பொறுப்பாளர் சதீஷ், தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை மற்றும் வருங்கால சமுதாய பணிகள் விளக்கம் தரும் வகையில் மகளிர் மற்றும் மாணவர்களுடன் உரையாற்றினார். மற்றும் விழாவில் பங்கு பெற்ற அனைவருக்கும் அறுசுவை அசைவ உணவு வழங்கப்பட்டது.